மாசாணம், உங்களிடமிருந்து போராட்டத்தை நேற்று நடத்துனீங்க. நேற்றைய தினமே பள்ளிக்கல்வித்துறையினுடைய அதிகாரி உங்களோட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. மறுபடியும் இன்றைக்கும் ஏன் போராட்டத்தை தொடர்றீங்க?
அனைவருக்கும் வணக்கம். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது தே முன்னாடி நியமனம் பெற்ற ஒரு இடைநிலை ஆசிரியரோட அடிப்படை சம்பளம் எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா. அதே அடுத்த நாள் நியமனம் பெற்ற ஒரு இடைநிலை ஆசிரியரோட அடிப்படை ஊதியம் ஐயாயிரத்தி இரநூறுவான்னு சொல்லி ஆறாவது ஊதிய குழுவில் அந்த ஊதிய குறைப்பு செஞ்சிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு ஊதிய குழுவிலையும் ஊதியத்தை உயர்த்துறதுக்கு தான் ஊதிய குழு. பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த விலைவாசியோட அடிப்படையில் அந்த ஊதியத்தை உயர்த்தணும். ஊதியத்தை உயர்த்துறதுக்கு பதிலாக ஊதிய குறைப்பு செஞ்சாங்க. அதனால் இப்போது ஒரு இடைநிலை ஆசிரியர் புதுசாக ஒரு இடைநிலை ஆசிரியர் நியமனம் பெறாருன்னா அவரோட அடிப்படை ஊதியம் இருபதாயிரத்தி அறநூறுபா. தகுதி தேர்வு, அதாவது இந்தியாவிலே தகுதியான தரமான ஆசிரியர்கள் வேணும். ஆனால் அவங்களுக்கு தகுதி இல்லாத ஊதியம், குறைவான கடைநிலை ஊதியம் தான் கொடுப்பு கொடுத்துட்ருக்கு இந்த அரசு. இப்போது அரசு என்ன சொல்கிறாங்கன்னா பொருளாதாரத்தில் முன்னேற்றமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பொருளாதாரத்தில் நல்ல இரட்டை இலக்க வளர்ச்சி, ஆனால் இடைநிலை ஆசிரியர் ஊதியத்தில் இந்தியாவிலே கடைசி இடம். இது ஒரு அரசு ஒரு நல்ல அரசுக்கான அழகா?
மற்ற மாநிலங்கள்லாம் எவ்வளோ ஊதியம் கொடுக்குறாங்க, இங்கே எப்படி இருக்குது?
மற்ற மாநிலம் மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுக்குறாங்க. இருபத்தி ஒம்பது இரநூறுபாங்கிறத சராசரியாக அடிப்படை ஊதியமாக கொடுக்குறாங்க. ஆனால் இந்தியாவில் தான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திறன் சார்ந்த தொழிலாளரோட ஊதியம், ஒரு எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு கல்வித்துறைக்குரிய ஊதியத்தை தான் பட்டய படிப்பு, தகுதி தேர்வு, அதை தாண்டி இப்போ நியமன தேர்வு உட்பட அனைத்தையும் எழுதி வர்ற இடைநிலை ஆசிரியருக்கு, அதுவும் வெளி மாவட்டங்களில் பணி, சொந்த மாவட்டங்கள் இல்லை, வெளி மாவட்டத்தில் நியமனம் பெற ஒரு இடைநிலை ஆசிரியர் இந்த ஊதியத்தை கொண்டு அவர் குடும்பத்தை எப்படி பராமரிப்பார், அவரோட பெற்றோர்களை எப்படி பராமரிப்பார்? இதனால தான் இந்த ஊதிய ஒரு பொருளாதார சிக்கல்னால தான் இன்றைக்கி இடைநிலை ஆசிரியரோட வேகம், அந்த போராட்டத்தோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது.
தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ பேர் இப்படி இப்படி இருக்கிறாங்க?
இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்கள் இந்த ஊதியத்தெல்லாம் பாதிச்சிருக்காங்க. அதாவது எங்களோடையே வேலை செய்கிற, அதாவது ஆ இதே தகுதி, அதாவது அதை விட அவங்களோட நாங்கள் உயர்ந்த தகுதி, உயர்ந்த தகுதின்னு சொல்கிறது என்னென்னா தகுதி தேர்வோடு வந்திருக்கோம்.
ஒரு நாள் முன்ன பின்ன.
அதே தகுதி தான் பட்டயத்தை அவங்க பட்டயப்படி படிச்சிருக்காங்க. கூடுதலாக நாங்கள் தகுதி தேர்வு இப்போ வர்ற ரீசெண்டாக வர்ற இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வோடு வர்றாங்க. இந்த இருபதாயிரம் ரூபாயில் அவங்க ஒரு வெளியூரில் போயிட்டு வீட்டு வாடகை, மற்ற செலவு, எல்லா சுகாதார செலவு, மருத்துவ செலவு எல்லாத்தையும் எப்படி ஈடுகட்ட முடியும்? இந்த ஒரு பாதிப்பு தான் அவங்கள இந்த அளவில் ஒரு தாக்கத்தை, போராட்டத்தோட வீரியத்தை வர வச்சிருக்கு.
நேற்று பேச்சுவார்த்தை நடத்துனாங்களே, என்ன சொன்னாங்க, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
சார், இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் ஒம்பது நாள் நடத்தும் போது ஒரு குழு அமைத்தாங்க. அந்த குழு முதல்வர் அறிவித்த அந்த மூன்று நபர் குழு விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த குழுவோட அறிக்கை பெற்று உடனடியாக ஊதிய முரண்பாட்டை சரி பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நேற்று நாங்கள் கல்வித்துறை செயலாளர், கல்வித்துறை அமைச்சர் எல்லார்ட்டையும் பேசியாச்சு. எல்லாருமே இதற்கு ஒத்துக்கிறாங்க, உடன்படுறாங்க, சீக்கிரத்தில் சரி பண்ணிடுவோம்னு சொல்கிறாங்க. நான்கரை ஆண்டுகளாக நாங்கள் இதுக்காக காத்திருந்தோம். இப்போ ஆட்சியே முடிகிற இறுதி கட்டத்தில் இருக்குது. இனியும் நாங்கள் எங்களால் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. நேற்று வந்து ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு சம்பிரதாய பேச்சுவார்த்தையாக தான் நடந்தது. ஏன்னா கல்வித்துறை செயலாளர் கூட இல்லை, ஒரு இணைச் செயலாளர் அளவு மட்டத்தில் நடந்தது. அதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படலைங்க சார்.
சரி, இப்போ அலைக்கழிக்கப்படுறீங்க, உங்களை ஒரு பயங்கரவாதி போல நடத்துறீங்க, அறவழியில் போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, ஜனநாயக நாடாலாம் கேட்குறீங்களே, ஒரு போராட்டம் நடத்தினா கைது பண்ணுறது இயல்பு தானே?
கண்டிப்பாக சார், ஒரு போராட்டத்துக்கு எங்களுடைய கல்வித்துறை வளாகத்தில் ஒரு இடம் கொடுத்துட்டா நாங்கள் எப்பயும் போல் அகிம்சை வழியில் அறவழியில் நாங்கள் போராடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு இடம் கூட மறுக்கப்படுது. நாங்கள் உண்ணாவிரதம் தான் இருக்க போகிறோம். அந்த உள்ள எங்களோட கல்வி வளாகத்துக்குள்ளே எங்களை அனுமதிக்காமல் அனைத்து நுழைவாயில்களையும் காவல்துறையை பலத்த பாதுகாப்பு போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. எங்களை உள்ள அனுமதிங்களை தான் நாங்கள் போராட்டம். எங்களோட எங்களை கைது பண்ணி உள்ளேயும் அனுமதிக்காமல் ஒரு எங்கேயும் கைது பண்ணி ஒரு இடத்துலையும் வைக்காமல் நேற்று கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மணி நேரங்கள் பேருந்துலேயே சுற்றி சுற்றி ஒரு தாகம் எடுத்தவங்களுக்கு ஒரு தண்ணீர் வழங்காமல், ஒரு இயற்கை உபாதையை கழிக்க பெண் ஆசிரியர்களுக்கு அனுமதி கொடுக்காம ரொம்ப கொடுமையாக காவல்துறை நடந்துக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க பெண் ஆசிரியர்கள். குறிப்பாக இந்த த தாய்மையை பெண்மையை மதிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் பெண் ஆசிரியர்களை, கல்வியின் ஆசான்களான பெண் ஆசிரியர்களை ரொம்ப கஷ்டமாக ஒரு கடினமான சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை தொடர்ந்து இன்றைக்கி நாங்கள் அந்த அலுவலகத்தில் இடம் இல்லாதனால சென்னை முதன்மை கல்வி அலுவலகத்தில் நாங்கள் போய் போராட்டம் நடத்தலான்னு உள்ளே போய் அமர்ந்திருந்தோம். எங்களை ரொம்ப வலுக்கட்டாயமாக, ரொம்ப அராஜகமாக, ரொம்ப தாக்குதலாக நடந்துக்கிட்டாங்க காவல்துறை. ரொம்ப கொடூரமாக பெண் ஆசிரியர்களை ஆடைகளை கிழித்துட்டாங்க. எங்களோட பொதுச் செயலாளர்களோட ஆடையும் அரைநிர்வாணப்படுத்திட்டாங்க. ரொம்ப கடினப்படுத்திட்டாங்க. எல்லாரையும் தாக்குதல் நடந்திருக்கு.
காட்சிகளையும் அதை பார்க்க முடிஞ்சது. போராட்ட காலத்தில் மட்டும் அங்கங்கே வர்ற இடத்துலையும் வழிமறித்து கைது செய்யப்பட்டாங்களா?
கண்டிப்பாக சார், அங்கே எழும்பூர், சென்ட்ரல் போன்ற ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்களில் வரவங்களே அங்கேயே கை அங்கங்கே கைது பண்ணிட்டாங்க.
அங்கங்கே கைது பண்ணிட்டாங்களா முன்னெச்சரிக்கையாக முன்கூட்டியே?
அதையும் தாண்டி நேற்று ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆசிரியர்கள் வந்து போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க, கைது ஆகிட்டாங்க. இன்றைக்கு நுழைவாயிலே தடுத்து நிறுத்தப்பட்டு பாதிக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டாங்க.
சரி, தொடர்ந்து பேசலாம். மாசானம், கேள்வியை முடிய முன் வச்சுட்டோம், தொடர்ந்து.
நாங்கள் நியமன தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கோம் சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எதிர்க்கட்சி தலைவராக மாண்புமிகு முதல்வர் அப்போது இருந்தப்போ அதிமுக ஆட்சியில் டிசம்பர் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்திட்டு இருந்தோம். அப்போது களத்துக்கே நேரில் வந்து முதல்வர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் இந்த ஆட்சியில் கிடைக்காது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு கண்டிப்பாக சம வேலைக்கு சம ஊதியம் இடைநிலை ஆசிரியருக்கு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிட்டு வந்தார். அதன் அடிப்படையிலேயே தேர்தல் வாக்குறுதி முந்நூற்றி பதினொன்றில் இடம்பெற செய்தார். அதை நாங்கள் நம்பினோம். இந்த அரசுக்காக நாங்கள் இந்த அரசு மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு நாங்கள் பிரார்த்தித்தோம். மீண்டும் இந்த அரசு நாங்கள் நினைத்தது போல ஆட்சி கட்டில் அமர்ந்தது. அரசை விட நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சோம். அரசு அமைந்தவுடன் எங்களோட கோரிக்கை நிறைவேறுன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல் நெருக்கடி தரீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
ஆமாம், நீங்கள் தேர்தலுக்காக நெருக்கடி கொடுக்குறீங்களா?
அப்படி இல்லைங்க சார், நாங்கள் கிட்டத்தட்ட தேர்தல் வரைக்குமே நாங்களுமே காத்திருந்தோம். இந்த அரசு கண்டிப்பாக செய்யும் அப்படின்னு நாங்கள் நம்பினோம். திமுக அரசு முதல்வர் அடிக்கடி குறிப்பிடுகிறார்கள், திமுகவின் க தேர்தல் அறிக்கையின் கதா தேர்தல் அறிக்கை தான் இந்த திமுகவின் கதாநாயகன் குறிப்பிடுகிறார். ஆனால் அந்த தேர்தல் அறிக்கையை நாங்கள் முழுவதுமாக நூறு சதவீதம் நம்பினோம். ஆனால் இந்த தேர்தல் அறிக்கை நிறைவேறாமல் இருக்கிறதுனால நாங்கள் அதை அந்த நண்பத்தன்மையை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வர்றோம். கண்டிப்பாக இந்த அரசு நாங்கள் செய்யணும் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கல்வியில் இப்போது தமிழ்நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, கல்வி தரத்தில் மேம்பட்டிருக்கு. கல்வித்துறை அமைச்சர்களோட அடிக்கடி குறிப்பிடுகிறாரு, கல்வி அரசு பள்ளி ஏழ்மையின் வறுமையின் அடை அடையாளம் கிடையாது, பெருமையின் அடையாளம்னு சொல்கிறாரு. அந்த பெருமைக்கே உரித்தாக்கியவர்கள் இந்த இடைநிலை ஆசிரியர்கள். ஆரம்ப கல்வியான அடிப்படை கல்வியை
பள்ளிகள் பெருமையின் அடையாளமாக இருக்கு, ஆனால் ஆசிரியர்கள் வறுமையின் அடையாளமாக தான் இருக்காங்களா?
ஆசிரியர் கண்டிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போல் ஆசிரியர் வறுமை நிலையில் தான் இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் கடுமையான வறுமை சூழ்நிலையில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறது ரொம்ப கடுமையான சூழ்நிலை நிலை நிலையில் இருக்கிறது. இந்த அடித்த அடிப்படை கல்வியான இந்த ஆரம்ப கல்வியை சிறப்பாக கட்டமைக்கக்கூடிய இந்த இடைநிலை ஆசிரியர்களோட அந்த வாழ்வாதாரம் பாதிக்கிறதுனால அவங்க ஒரு நல்ல மனநிலையில் ஒரு சிறப்பாக ஒரு கல்வி வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் கல்வி த கல்வி பாதிக்கக்கூடிய ஒரு அபாயமும் இருக்குது.
கற்பித்தல் பணியை உளவுபூர்வமாக செய்ய முடியலை,
கண்டிப்பாக மன ரீதியாக ஒரு உல என்ன சொல்கிறது, மனம் வந்து செய்ய முடியலை. ஒரு மன உறுத்தலோடே தான் நாங்கள் பணியை செஞ்சுட்டு இருக்கோம்.
தலைமுறைக்கு அது பாதிப்பு.
கண்டிப்பாக சார்.
சரி, தொடர்ந்து பேசுங்க.
அதுபோக அந்த சம வேலைக்கு சம ஊதியம்ங்கிறது உச்சநீதிமன்றம் வழங்கிய உறுதிப்படுத்திய ஒரு அடிப்படை உரிமை. அந்த உரிமையை சட்ட ரீதியாகவும் இந்த அரசு செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றதை அந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்பப்படுறேன்.
சரி, நாங்கள் மாதம் நிறைவு கருத்து.
இந்தியாவிலேயே மிகச்சிறந்த உச்சபட்ச உண்ணாவிரத அகிம்சை வழியை போராட்டி போராட்டத்தை நடத்தி காட்டிய இயக்கம் எங்களது இடைநிலை ஆசிரியர் இயக்கம். இந்த இயக்கத்தோட கோரிக்கையை இந்த அரசு கல்வி அமைச்சர் முதல்வரின் கவனத்திற்கு உடனடியாக கொண்டு சென்று முதல்வர் அவர்கள் இதை தாயுள்ளத்தோடு கருணையோடு இதை கருத்தில் கொண்டு இந்த கோரி எங்களுடைய சமவேலைக்கு சமூக கோரிக்கையை விரைந்து நிறைவேற்றுவார் என்று இன்னும் நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை அவர் நம்பாத பட்சத்தில் எங்களுடைய போராட்டம் மேலும் தொடரும். இது நிதி சார்ந்த பிரச்சனை என்றாலும் அதிகப்படியான நிதி செலவு இல்லை, குறைஞ்ச அளவு நிதி செலவு தான். கண்டிப்பாக இந்த அரசு முதல்வர் தாயுள்ளத்தோடு கருணையோடு செய்வார் என்று நம்புகிறோம். செய்யவில்லை என்றாலும் எங்களுடைய போராட்டம் கோரிக்கை நிறைவேறும் வரை தொடரும்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.